இன்றைக்கி வந்து கார்டனில் வந்து தக்காளி எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லா தக்காளியும் பழுக்கல, ஒன்று ரெண்டு பழுக்க ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு தக்காளி பழுத்து இருந்துச்சு. நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா இது விட்டால் ஒன்று ஏதாவது பறவை சாப்பிட்டோம், இல்லைன்னா பக்கத்தில் யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்காக வந்து நானே பறிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து watermelon வாங்கியிருந்து, இப்போ சீசன் இங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சான்னு தெரியல, பட் வந்துருந்துச்சு. சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். வாங்கிட்டு பார்த்தா அது உள்ளடி ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருந்துச்சு. சரி இந்த ஆரஞ்சு கலரில் இருக்க இனிப்பாக இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா பட் நல்லா இனிப்பாக இருந்துச்சு. ஒருவேளை சீசன் வராதனால இந்த கலரில் இருக்குதா இல்லை என்னன்னு தெரியல, பட் வந்து நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டேன். எல்லாருமா சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பிள்ளைங்களுக்கும் இப்போ ஸ்டடி ஹாலிடே போயிட்டுருக்கனால அவங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் டயர்ட் ஆவாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கும் கொடுத்தா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்ல. அவங்க எப்பவுமே வேறு ஏதாவது கொடுக்குறதுக்கும் சரி ஜஸ்ட் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தது. ரொம்ப நாளாக பையன் கேட்டே இருந்தான், போன சீசன்லேயே கேட்டுகிட்டு இருந்தான். ஹஸ்பண்ட் தான் சரி வேண்டாம், ஏதாவது மெடிசன் ஏதாவது அடிச்சிருப்பாங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இது வந்து சடனாக திடீர்னு வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகே அவன் ஜாலியாகிட்டான், அது திடீர்னு அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் சின்ன சின்னதாக வெட்டிகிட்டு இருக்கேன். பட் டேஸ்ட் பார்த்தேன், டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இனி இதை வந்துட்டு முன்னாடி நாங்கள் எல்லாம் ஊரில் இருக்கும்போது மேக்ஸிமம் வந்து சர்பத்து தான் போட்டு குடிப்போம். எப்படி பெருசாலாம் வாங்க மாட்டோம், ஒரு சின்ன பீஸ் கிடைக்குதா இல்லை எங்கேயாவது போனால் சர்பத்து அந்த மாதிரி தான். இப்போ தான் வந்து இங்கே ஒன்றா வாங்கிட்டானா, பட் ஒன்றும் தீரதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நான் ஆனால் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்க, அவர் பயங்கரமாக படிச்சுட்டே இருக்கார். ஏன்னா அவருக்கு நிறைய படிக்கிறது இருக்குது, அதனால் அவன் படிச்சுக்கிட்டே இருப்பான். பொண்ணுக்கு படி படின்னு சொன்னாலும் அவள் கொஞ்சம் நம்ம பக்கத்தில் உட்காந்தா அவள் எவ்வளோ நேரம் வேணுமென்னாலும் படிச்சிருவாள். அந்த மாதிரி நம்ம பக்கத்தில் இல்லைன்னா அவள் படிக்க மாட்டாள். இனி வந்து சரி ஒரு பாதியை கட் பண்ணிச்சு, சரி அதை தீர்த்துடலாம். இதை வந்து இன்றைக்கி தீர்க்க முடியாது. அதனால் வந்து இந்த பேப்பரில் இருக்கும்ல, அவங்க கடையிலலாம் நம்ம சுற்றி வைப்பாங்கல்ல, அதில் வந்து சரி நல்லா அழகாக சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சும்மா நார்மலாக வச்சாச்சுன்னா அது சம்டைம் வந்து கெட்டு போகுது. நம்ம கட் பண்ணி வச்சாலும் அது தண்ணி விட்ட மாதிரி இருக்குது. அதனால சரி ஓகே இந்த மாதிரி பாக்ஸ் இந்த பேப்பரில் வந்து சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுன்னா மறுநாள் வந்து இது கெட்டு போகலை, ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி வச்சோமோ அந்த மாதிரியே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது முடிச்சுட்டு இதை வந்து இனி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு சரி ஒரு snacks பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி மல்லித்தழையும் வாங்கியிருந்தோம். எங்கள் அங்கே இதுக்கு முன்னாடி போய் ஒரு ஷாப்பில் போய் ஹோல்சேலாக வாங்குவோம்ல, அதில் வாங்கியிருந்தோம். அதனால சரி அதையும் எடுத்து வச்சுட்டு நம்ம மல்லி சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இந்த புதினா மல்லித்தழை சட்னி வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு நாள் வச்சு கொடுத்தேன், அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து ஒரு கட்டு மட்டும் எடுத்துட்டேன். எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணிவிட்டு எல்லாம் சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டோம். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே ஈவினிங் ஒரு snacks பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கும்போது எதாவது செய்து கொடுக்குறது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கடையில் போய் வாங்கி கேட்பாங்க, அது தான் இது தான் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க.
மேக்ஸிமம் நம்ம வந்து அவங்களுக்கு இனிப்பு சாப்பிடணும்னா டக்குன்னு வீட்டில் வந்து இருக்கிற திங்ஸை வச்சுட்டு சமைச்சிடலாம். அதுக்காக தான் நான் வந்து பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கப் பச்சரிசி, அதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய், கொஞ்சமாக வந்து ரைஸ் குக் பண்ணியிருப்போம். மத்தியானம் நம்ம ரைஸ் குக் பண்ணுவோம்ல அந்த ரைஸு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம கீழே வறுத்தெடுக்கணும். ஏன்னா இது அவ்வளோத்தையும் வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம ஆப்பத்துக்கு எந்த அளவு அரைப்போமோ அந்த அளவு, பட் ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம குட்டி குட்டியாக தேங்காய் வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும். கீழே வந்து நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ கீழே வந்து நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சிட்டு நல்லா வந்து பிளாக் ஆகணும் அப்படின்னு இல்லை, அதோட அதில் உள்ள ஒரு தண்ணி எல்லாம் இருக்கும், அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்க, தண்ணி சத்தம் அடங்கின உடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா போதும். போட்டு இதை வந்து நல்லா வந்து இது பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்தில் நீங்கள் சர்க்கரை க கரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அதில் தூசி ஏதாவது இருக்கும்ல, அதனால பாகு காய்க்கணும்னு அவசியம் கிடையாது. சர்க்கரை எடுத்து நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கோங்க. மெல்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபில்டர் பண்ணி விடணும். நான் இப்போ அதில் வந்து கொஞ்சம் சோடா உப்பும், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஏலக்காய். இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து புளிக்க வைக்க போகிறது கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக உடனே வந்து நம்ம வந்து இதை செய்ய போகிறோம். அதுக்காக தான் நம்ம சோடா உப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் போட வேண்டாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த அந்த வந்து சர்க்கரையை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி தான் விடணும். ஏன்னா அவ்வளோ தூசி இருந்துச்சு அதெல்லாம். இதுக்கு முன்னாடி ஒரு நாள் எனக்கு என்னன்னு சொன்னால் அதை பார்க்க சர்க்கரை ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்போ நான் நினச்சேன் சரி ஓகே கல் அதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா பாயசத்தில் போட்டுச்சு. பாயசம் அவ்வளோ டேஸ்ட்டு, பட் சாப்பிட சாப்பிட அவ்வளோ கல். அதனால் மேக்ஸிமம் எது பண்ணாலும் ஃபில்ட்ரு பண்ணி தான் விடுவேன், அதான் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க, அதில் கீ விட்டுக்கலாம், இல்லைன்னா கோகோனட் ஆயில் விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் விட்டு ரெண்டு கரண்டி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் இப்படி கொஞ்சம் குக் ஆகும்போது அதுக்கு மேலே வந்து நல்லா அந்த கோகோனட் இருக்கும்ல, அதை போட்டுட்டிங்கன்னா போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு நல்லா திருப்பி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அழகான வந்து ஒரு வட்டலப்பம் உங்களுக்கு ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் அழகாக வந்து குக்காக இருக்கும். உள்ளாடி குக் ஆகாதுன்னு நினைக்கிறது குக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சம்டைமில் மேலே நட்ஸ் அந்த இது கோகோனட் போட்டுறேன், சம்டைமில் போடலை. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா அழகாக குக்காக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.